எடுத்து வச்ச வீடியோவை அப்லோட் பண்ணுற சீரீஸில் இன்றைக்கி வரலட்சுமி வீடியோ தான். கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு இருபது நாளில் வரலட்சுமியே வரப்போகுது. சரி, அதுக்குள்ளே அப்லோட் பண்ணிடலாம், இல்லைன்னா ரொம்பவே வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் அப்லோடே பண்ண முடியாதுன்றனால நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வரலட்சுமினாலே க்ளீனிங் தாங்க. வீட்டை வந்து கிட்டத்தட்ட பெரட்டி போட்டு க்ளீன் பண்ணுவோம். இப்போ இந்த வரலட்சுமிக்கு பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே க்ளீனிங் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் எல்லாம் முடிச்சிட்டோம். ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே க்ளீனிங் எல்லாம் முடிச்சு இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வீடு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டா ஜாமான்லாம் வாங்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா வரலட்சுமின்றது எப்பயுமே ஒரே நாள் ப்ராசஸ் கிடையவே கிடையாது. அது ஒரு எப்படியும் பதினஞ்சு இருபது நாள் வேலையாக தான் இருக்கும். நம்ம எப்படி வரலட்சுமி கும்பிடுறோம், இது மாதிரி தான் கும்பிடணும் அப்படின்றது இதுதான் வந்து முறைன்ற மாதிரிலாம் எனக்கு கன்ஃபார்மாக தெரியலைங்க. ஆனால் நாங்கள் இப்படி தான் வரலட்சுமி கும்பிடுவோம். வரலட்சுமிக்கு எப்பயும் போல் க்ளீனிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளில் போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். பூ மட்டும் மொதல் நாள் வெள்ளிக்கிழமைனா நாங்கள் ஒரு புதன் வியாழனில் பூவெல்லாம் வாங்கிடுவோம், அப்போ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி சாமி ஜாமான் வந்து நம்ம அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக இன்னொரு வாட்டி வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அன்னைக்கு சாமி ஜாமான் தேய்ச்சி ஃப்ரெஷ்ஷாக போட்டு வைக்கிறது தான். இப்போ வந்து நம்ம எப்பயுமே வரலட்சுமிக்கு மொதல் நாள் வந்து சாயங்காலமாக ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்து சாமி அழைச்சிருவோம். இப்போ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. அதுக்கு முந்தின நாள் ஃபங்க்ஷனில் கிடைச்ச மாலையெல்லாம் நிலவுக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு பூஜை சாமான் தேய்ச்சி அந்த வேலை எல்லாமே முடிஞ்சது. இப்போ எல்லாம் கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்மளும் சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து சாமி அழைக்க போகிறோம். வரலட்சுமி நாங்கள் எப்படி கும்பிட்றோன்றதையும் இந்த வீடியோவில் பாருங்கள். ஆனால் என்ன ப்ரொசீஜருன்றதும் யாரும் இப்போ நம்ம வீடியோவில் இல்லாத ஏதோ ஒன்று நம்ம மிஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தாமரையாக வந்து தயவுசெய்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. பூஜை சாமான் வேலையெல்லாம் முடித்து பொட்டு வச்சனால எல்லாத்தையும் சாமி ஸ்டாண்டுக்கு எடுத்து வச்சாச்சு. நம்ம பூஜை சாமான் தேய்ச்சி நல்லா அழகாக மங்களகரமாக பொட்டு வச்சு அந்த ஒரு நாலு நாள் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் திரும்பி வந்து லைட்டாக டல்லாகிடும், தூசி போடும், விபூதியை கொட்டி கொட்டி பூசுவாங்க. இதெல்லாம் வந்து திரும்பி வந்து ரொட்டீனாக நடக்கும். இருந்தாலும் அந்த நாலு நாள் பார்க்குறதுக்கு நம்ம பூஜை அறையே அப்படி ஒரு ஒரு மங்களகரமாக வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நாள் தான் வந்து வரலட்சுமியெல்லாம். பூஜை சாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வேலையை பார்க்க வேண்டிதான். எங்கள் வீட்டில் பூஜை அறைன்னு வந்து தனியாக அறை இல்லை, செல்ஃபு தான். அதனால் அதுக்குள்ளேயே நாங்கள் எல்லா ப்ராசஸையும் பண்ணிக்குவோம். வரலட்சுமி வைக்கிறதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து இந்த செல்ஃபுக்கு கீழேயே வரலட்சுமி வச்சுட்டு இருந்தோம். சார், கதவுக்கு நேராக வைக்காதீங்க, சாமி வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்குது, சாமி வந்து உள்பக்கமாக இருக்க மாதிரி வைங்கன்னு சொன்னனால டைனிங் டேபிளை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு டைனிங் டேபிள் இருந்த சைடு தான் இந்த வாட்டி வரலட்சுமி வச்சுருந்தோம். ரொம்பவே அந்த இடம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். எங்களுக்கு கிச்சனுக்கும் அதான் ரூட்டு, அதனால் ரொம்ப வந்து இடைஞ்சலாக தான் இருந்தது. இந்த வாட்டி அந்த ஃப்ரீடமாக இருந்துச்சு. வாங்க ஒவ்வொரு ப்ராசஸாக எப்படி வரலட்சுமி வந்து கும்பிடுறோன்றதை பாருங்கள்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக வரலட்சுமிக்கும் ஒவ்வொன்றும் வந்து நார்மல் வந்து ப்ராசஸ் கிடையாது இல்லையா? கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி நம்ம மேரேஜ் ஆகி அந்த வருஷம் கும்பிட ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி தான் வரலட்சுமியும். வரலட்சுமியும் வந்து நாங்கள் கல்யாணம் ஆன வருஷம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். கோவிடில் வந்து ரொம்பவே சிம்பிளாக வீட்டிலேயே கும்பிட்டோம். ஆனால் அப்போ கூட நாங்கள் வந்து மிஸ் பண்ணல. எங்கள் மாமனார் இறந்த அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் நாங்கள் வந்து வரலட்சுமியை கும்பிடலை. அடுத்த ம எல்லா வருஷமும் கரெக்டாக இது வரைக்கும் கும்பிட்டுட்ருக்கோம். வரலட்சுமி வந்து சின்ன ப்ராசஸ் இல்லைன்றனால அதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் செலவும் ஆகும், நம்ம வீட்லேயும் வேலை பார்க்கணும், தூக்கம் கெடும், எல்லாமே இருக்கனால அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு யாரும் எடுத்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு மூணு நாலு நாள் வந்து வீடை ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே செய்யணும், நெய்வேத்தியம் பண்ணணும், சாமிக்கு படைக்கணும், இல்லை வரவங்களுக்கெல்லாம் நல்லா கவனிக்கணும், அதை எல்லாமே இருக்கனால அவ்வளோ சீக்கிரம் யாரும் எடுத்து கும்பிட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் கும்பிட்ட டைமில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மேக்ஸிமம் வந்து வரலட்சுமி கும்பிடுறாங்க. நம்ம சாமி அழைக்கிறதுக்கு கலசத்தில் வந்து எல்லாம் போட போகிறோம். என்னென்ன போடுறோன்றதை நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க, தெரிகிறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடுங்க. பா நம்ம வந்து கலசம் வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் வந்து பன்னீர் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா சுத்தமான தண்ணி நல்லா கழுத்து வரைக்கும் ஊற்றிட்டு, ஏன்னா நம்ம தேங்காய் வைக்கணும், ஃபுல்லாக ஊற்றுனா தண்ணி வெளியில் வரும், அதனால் கழுத்து வரைக்கும் ஊற்றிட்டு மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சம்பழம், கோல்டு, சில்வர், இந்த ரெண்டில் என்ன வேணாலும் போடலாம். நான் வந்து ஒரு சின்ன கம்மல் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெள்ளி காயின், ஒரு ஒன் ருபி காயின் போட்டுட்டு பச்சை கற்பூரம், வெட்டி வேர் போடுவோம். இந்த வாட்டி வெட்டி வேர் வந்து மிஸ்ஸு. அதே மாதிரி வாசனை பொருட்கள் வந்து ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ் பழம், பாதாம் எல்லாம் போட்டு ஒரு ஜாதிக்காயும் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. கலசத்தில் வந்து ஒத்த படையில் எத்தனை பொருள் வேணாலும் போடலாம். மங்களகரமான பொருள் நிறையா போடுவாங்க. நாங்கள் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா வந்து வரலட்சுமிக்கு மட்டை தேங்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம தேங்காயில் நார் எடுக்காமல் இருக்கிறது தான் மட்டை தேங்காய். அதை வாங்கிட்டு நல்லா கழுவி அது கொஞ்சம் தண்ணி வந்து வடிகிறதுக்காக வச்சுருக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம இந்த கலசத்தில் போடுற பொருள்லாம் போட்டுட்டு அந்த அந்த மட்டை தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் தடவி போட்டு வச்சு நம்ம வந்து மாவிலை வச்சுட்டு கலசத்தை ரெடி பண்ணிடுவோம். கலசத்துக்கு பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம அந்த தேங்காய் மேலே பூவெல்லாம் போட்டுட்டு நம்ம வாசலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கேயும் வந்து நம்ம அதுக்கு தனியாக ஒரு விளக்கு வச்சு தேங்காய் பழம் வச்சு வெத்தலைப்பாக்கு மட்டும் வெத்தலைப்பாக்கு பழம் மட்டும் வச்சுட்டு நம்ம பத்தி காமிச்சு சூடம் காமிச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம கலசத்தை உள்ளே கொண்டு வந்து வைக்கிறது தான் இந்த வந்து வியாழக்கிழமை சாமி அழைக்கிற ப்ராசஸ்ஸு. நம்ம வந்து நிலவில் வந்து ஒரு அலாக்கில் வந்து பச்சரிசி வச்சு கலசத்தால் அந்த பச்சரிசியை தட்டி விட்டுட்டு லக்ஷ்மி வந்து அந்த கலசத்தை தட்டி விட்டு நம்ம வீட்டில் வந்து இருக்க மாதிரி அந்த ஒரு இதுக்கு உள்ளே வந்து வச்சு திரும்பி தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு இந்த வியாழக்கிழமை வேலை சாமி அழைக்கிறது அதோட முடியும். அதுக்கப்புறமா காலையில் வெள்ளிக்கிழமை நம்ம திரும்பி சீக்கிரமாக எந்திரிச்சு சாமி அலங்காரம் பண்ணி பிரசாதம்லாம் பண்ணிவிட்டு நம்ம தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிடணும்.
இப்போ வந்து கலசத்துக்கு வந்து நல்ல மட்டை தேங்காய் வந்து ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சுட்டு மாவிலையெல்லாம் வச்சுட்டு நம்ம வெளியில் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட போகிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வரலட்சுமி வந்து நாங்கள் கும்பிட ஸ்டார்ட் பண்ண போகும்போது வெறும் தேங்காயில் நிறைய மஞ்சள் பூசிட்டு அந்த மஞ்சள்லையே முகம் செய்வோம். ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடித்த மாதிரி இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். அந்த வரலட்சுமி வந்து அப்போ இருந்த டென்ஷன் இப்போ கிடையவே கிடையாது. அந்த அவ்வளோ பெரிய டென்ஷன் வந்து எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறப்போ கஷ்டமாக இருக்காது. நம்ம அலைஞ்சு திரிஞ்சு பொருள் வாங்கும்போது தெரியாது. ஏன்னா அந்த வரலட்சுமிங்கும் போது கிட்டத்தட்ட இந்த டைமில் இருந்தே பூக்கடை பக்கமாக இருக்கட்டும், மஞ்சள் குங்குமம், புது சாரீ எடுக்கணும், இது எல்லாமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். அந்த வரலட்சுமி வந்து அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுக்காக போய் நின்னா கூட அவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ஒரு பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் நாங்கள் வந்து முகம் வாங்கிட்டோம். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிரியில், நம்ம மயிலாப்பூர் கிரியில் வந்து ஒரு பித்தளை முகம் வாங்கிட்டோம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வெள்ளியிலேயே ஃபுல் செட்டும் நிறையா பேர் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து பித்தளை முகம் வந்து கிரியில் நல்லா இருந்துச்சு, ரொம்ப லட்சணமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். அது வந்து நாங்கள் வச்சுக்கிறனால பெரிய ஒரு டென்ஷன் வந்து குறைஞ்ச மாதிரி. இப்போ இதெல்லாம் அலைஞ்சு வாங்குறத விட அந்த மஞ்சளில் முகம் செய்யறது அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அந்த முகம் வாங்கினனால அந்த டென்ஷன் உண்மையாகவே கம்மி தான். இப்போ வந்து இந்த சாரீ வந்து கண்டிப்பாக வரலட்சுமிக்குன்னு தனியாக போய் ஒன்று எடுக்கணும்.
ஏதாச்சும் காமிச்சுனா டூ மினிட்ஸ் கிட்ட காமிமா. இப்படி காமிக்கிறேன், நான் கேமரா ஆங்கிள் தூக்கிடுறேன்.
அப்புறம் நம்மளை ஒரு நல்ல நாளில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா போய் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கி வைப்போம்.
நான் எங்க போய் போலாம்?
கடைசியாக பண்ணுற ப்ராசஸ் பூ வாங்குறது மட்டும்தான். பூ, பிரசாதத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது அப்போதைக்கு வாங்குறது. ஆனால் வரலட்சுமிக்கு நம்ம ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இல்ல, இங்க வைக்கணும் அந்த வாழைப்பழத்தை.
அதனால் வரலட்சுமி எடுத்து கும்பிடுறது பெரிய விஷயம் இல்லை. அதை ஒவ்வொரு வருஷமும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி நம்ம கொண்டு வர்றது தான் பெரிய விஷயம். நல்லா வந்து நாங்கள் வெளியில் சாமி கும்பிட்டுட்டு கலசத்தை நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறோம். இந்த வாட்டி ரெண்டு பெரியத்தை எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பெரியத்தையும் இருந்தாங்க. அதனால் எல்லாம் சாமி பாட்டு பாடி நல்லா வெளியில் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகிறதுக்கே எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் உள்ளே போனோம். வரலட்சுமி கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் காலையிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் ஆனதுக்கப்புறம் நாங்கள் மற்ற வரலட்சுமி வச்சுருக்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கை ரெண்டு ஃபுல்லாக கவராக தான் இருக்கும். நல்லா ரிட்டன் கிஃப்ட்டு, பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு அது ஒரு ஜாலியாக இருக்கும். எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக ஒவ்வொரு வித்தியாசமாக சாமி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இப்போ எல்லாம் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் எல்லாரும் வந்துட்டு இருக்கனால நம்ம விட்டுட்டு போக முடியறதில்ல. நானும் இடையில கிடைக்கிற கேப்பில் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு வீட்லையாச்சும் மஞ்சள் குங்குமம் எடுக்கணும்னு ஓடி போய் எடுத்துகிட்டு வர்றது தான். ஆனால் ரொம்பவே வந்து ஒரு ஒரு மைண்டுக்கு அவ்வளோ வந்து ஒரு திருப்தியாக ஒரு சந்தோஷமாக அந்த ரெண்டு மூணு நாள் இருக்கும். நம்ம வந்து சாமி அழைச்சி உள்ளே கொண்டு வந்து வச்சு தீபாரத்தனை காமிச்சிட்டு முக்காலிலையும் வச்சாச்சு. வியாழக்கிழமையான வேலையை திருப்தியாக வந்து சாமி அழைச்சி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் இருக்க மூணு பேர்த்த வச்சு இந்த பேக்ரவுண்டு வேலையை ஃபுல்லாக முடித்தோம். அதையும் இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணுறேன். ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வாங்கியிருந்தோம், அந்த வாழை இலை லீஃப் மாதிரி. இப்போ வந்து எல்லாமே ஃபுல்லாக ரெடிமேடாக விற்கிது. நாங்கள் அந்த ரெடிமேட் இது மாதிரி வாங்கிட்டு கொஞ்சம் ஃபுல்லாக டபுள் டேப், எங்களுக்கு வந்து கிச்சனில் கேப் இருக்கனால நம்ம ஃபுல்லாகவே ஒட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஒட்டிட்டு, அப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியலாக பூவெல்லாம் கிடைக்கிது இல்லையா, அதெல்லாம் வச்சு எங்களால் எவ்வளோ வந்து பெஸ்ட்டாக வந்து டெக்கரேஷன் பண்ண முடியுமோ பசங்களை வச்சு அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எல்லாம் வந்து மேக்ஸிமம் டெக்கரேஷன் வேலையை முடிச்சிட்டோம்.
நான் கை தான் போட்டுருக்கேன், கை தான்.
கண்டிப்பாக ஃபைனல் லுக் வந்து நல்லா லைட் செட்டிங்லாம் பண்ணி பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
வா வா வா, குட்டியா கட் பண்ணுப்பா. ஜூம் ஆயிடுச்சு எனக்கு.
வரலட்சுமி ரொம்ப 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 வசதியாக இருக்கிறவங்க இல்லை இப்படி தான் இவங்க தான் கும்பிடணுன்ற இதெல்லாம் வந்து மாறி போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
காலமே காலமே. நான் கஷ்டப்பட்டு
ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக ஒருத்தர் இவங்க தான் கும்பிடுறாங்க வரலட்சுமின்ற மாதிரிலாம் இருந்த காலம்லாம் உண்டு.
ஓ.
இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. அழகாக ஆசைப்பட்டா ஒரு கலசம் அலங்கரித்து சாமிக்கு தேவையான மங்கள பொருட்கள், நம்ம மஞ்சள் குங்குமம், வளையல், மஞ்சள் ப்ளவுஸ் பிட்டு, தாலி கயிறு இதெல்லாம் வச்சு அழகாக சாமி கும்பிட்றாங்க. அது ரொம்பவே பார்க்கவும் அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அவங்க அவங்க மனசுக்கு அவ்வளோ சூப்பராக சாமி கும்பிட்றாங்கன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆள் வச்சும் சாமி அலங்காரம் பண்ணுவாங்க ஒவ்வொன்றும். ஆனால் வந்து அமையிறதும் அதுக்கு ஏற்ற மாதிரி அமையணும். வந்து செஞ்சாலுமே அது அமையணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து செஞ்சாலும் நம்ம வீட்டுக்கு நமக்குன்னு எப்படி இருக்கோ அது மாதிரி வந்து சாமி வர்றது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து மேக்ஸிமம் நிறைய பேர்த்து வீட்டில் கும்பிட்றதுனால ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாமி இருக்கும். கண்டிப்பாக அந்த கீழே வைக்கிற பொருட்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வரலட்சுமி கும்பிடும்போது யார் வீட்டுக்காச்சும் நம்ம மஞ்சள் குங்குமம் எடுத்துக்க போகும்போது நம்ம என்ன மிஸ் பண்ணியிருக்கோன்றதை அங்கே நோட்டீஸ் பண்ணிட்டு வருவேன். ஓ, இது வச்சுருக்காங்க நம்ம வைக்கலை அப்படின்னு பார்த்துட்டு வந்து அதை திருத்திக்கிட்ட நாளெல்லாம் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து நாங்கள் இது வைக்க மாட்டோம். ஒரு அஞ்சு தீபம், ஒரு அஞ்சு அகல் விளக்கில் வந்து நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்வாங்க. அப்போ வந்து நான் அதெல்லாம் ஃபஸ்ட்டு இவங்க ஒரு ஒரு வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு தான் நம்மளும் அடுத்த வருஷம் விளக்கேற்றலாம் அப்படின்னு. அதே மாதிரி பானக்கம் கண்டிப்பாக சாமிக்கு வைக்கணும். மஞ்சள் தண்ணி, பச்சரிசியில் வந்து வெறும் பச்சரிசியை நம்ம ஊற வச்சு அரைச்சி இட்லி சுடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் சாமிக்கு. அப்புறம் வந்து பாசி பருப்பு அதை வந்து ஊற வச்சு அதில் வந்து வெள்ளரிக்காய் இதெல்லாம் போட்டு அந்த பச்சையாகவே ஒரு சாலட் மாதிரி செய்வாங்க. சுண்டல், உப்புட்டு, லட்டு, இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ஒரு செய்வோம். இருந்தாலும் நம்ம எதை மிஸ் பண்ணியிருக்கோன்றதை கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வாட்டி வந்து நம்ம அதை செஞ்சுருக்கோம். அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இதுதான் வரலட்சுமின்னு வந்து இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதை பெஸ்ட்டாக செய்யலான்றது தான் நாங்கள் அப்படி. ஒரு வேளை ஏதாச்சும் மிஸ் பண்ணால் கூட பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் வாட்டி அதை நாங்களும் அட்டாச் பண்ணிடுறது. நல்லபடியாக சிறப்பாக இவ்வளோ வருஷமும் வரலட்சுமி கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் வரலட்சுமி எப்படி கும்பிடுறோன்றதையும் கண்டிப்பாக நான் உங்களோட ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன்.
ஃபுல்லாக நைட்டு நம்ம ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ண அவுட்லுக் பார்த்துருப்பீங்க. அது முடிச்சுட்டு நாங்கள் படுக்கும்போது மணி பன்னெண்டு ஒன்று ஆயிடுச்சு. திரும்பி நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியை டெக்கரேஷன் அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ ஃபோனில் சார்ஜ் இல்லைங்க, அதனால் ஒவ்வொன்றா எடுக்கலை. எல்லா சாமியெல்லாம் சூப்பராக அலங்காரம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு நம்ம சாமிக்கு தேவையான எல்லா பொருளும் இந்த வாட்டி நம்ம ரிட்டன் கிஃப்ட் வந்து கொஞ்சம் ஒரு பதினோரு ப்ளவுஸ் வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து நல்ல ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கியிருந்தோம். சும்மா டொடருடன் இல்லாமல் ஒரு அளவான ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் கெட்டியாக வாங்கியிருந்தோம். எல்லாத்தையும் சாமி முன்னாடி வச்சுட்டு வளையல், மஞ்சள் குங்குமம், அதே மாதிரி சரடு, இந்த வாட்டி வந்து சிவப்பு ஃபுல்லாக பச்சை அந்த மாதிரி வளையல் வாங்கியிருந்தோம். எப்பயுமே நாங்கள் இந்த காம்பினேஷனில் மட்டும்தான் வளையல் வாங்குவோம். ஏன்னா சிலர் வந்து வளையல் போட மாட்டாங்க, கண்ணாடி வளையல். அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மெட்டல் வளையல். குழந்தைக்கான வளையல் இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா வந்து சின்ன பிள்ளைங்க வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே வளையல் தனியாக வாங்குவோம். இந்த வாட்டி அதை மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இப்போ மெட்டல் வளையலை தான் குழந்தைங்களுக்கு போட்டு விட்டுட்டு இருந்தோம். குத்து விளக்கு பெருசு வந்து பெரிய குத்து விளக்கு, கீழே வந்து இன்னொரு குத்து விளக்குன்னு அந்த மாதிரி சைடில் வச்சிட்டோம். அப்புறம் நம்மக்கிட்ட சில்லற காசு இருந்தால் சாமிக்கு நல்லா நிறைவாக சில்லற காசு, பணம் அந்த மாதிரி வச்சுட்டு பூவு, வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் சாமி முன்னாடி வச்சு நல்ல கமகமன் சாம்பிராணி போட்டு சூப்பராக சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ இந்த டைமில் அப்லோட் பண்ணுறது வரலட்சுமி கும்பிடணும்னு இருக்கவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கலாம். இல்லை வந்து நம்ம வரலட்சுமி நல்லா கும்பிடுறவங்களும் இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இந்த வாட்டி ஆகஸ்ட் எயிட்டு கும்பிடும்போது நான் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். எல்லா வருஷமும் குழந்தைங்களா இருக்கும்போதுலேருந்து பசங்க எப்பயுமே வரலட்சுமிக்கு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு படித்த ஸ்கூல்லாம் வரலட்சுமிக்கு லோக்கல் ஹாலிடே விட்டுருவாங்க. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து ஸ்கூல் மாறிட்டோம். அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமிக்கெல்லாம் வந்து லீவ் விடுறதில்ல. அதனால சாமி கும்பிடும்போது பசங்க மிஸ்ஸு. அவங்க மூணு மணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் திரும்பி சாமி கும்பிட்டாங்க. ஏன்னா காலையில் ஒரு ஏழரை மணிக்கே கிளம்பிட்டாங்க. எப்பயுமே அவங்க தான் நின்று வரவங்களெல்லாம் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு தண்ணி கொடுத்து அவங்கள வந்து உட்காருங்க, நான் தான் மஞ்சள் குங்குமம் கொடுப்பேன், நான் தான் அவங்களுக்கு இது கொடுப்பேன் அது கொடுப்பேன்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு பண்ணுவாங்க. இந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது ஒரு பெரிய கவலை ஆயிடுச்சு. அம்மா நாங்கள் இல்லவே இல்லைம்மா, நாங்கள் எப்படிம்மா சாமி கும்பிட்றதுன்னு. ஏன்னா ஏன்னா அந்த டைமில் கண்டிப்பாக ஏதோ ஒரு டெஸ்ட்டு எக்ஸாம் ஏதோ ஒன்று இருக்கனால நம்ம லீவ் போடவும் வைக்க முடியாதனால ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறது. அவ்வளோதாங்க. நம்ம சாமி எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வரலட்சுமி இன்றைக்கி நல்லா சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்போ வந்து இப்போ சாமிக்கு வந்து நிறைய நெய்வேத்தியம்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். மத்தியானம் வந்து அத்தை வந்து லெமன் சாதமும் தேங்காய் பால் சாதமும் செஞ்சுருந்தாங்க, வடை போட்டிருந்தாங்க. அதை வச்சுட்டு அப்பையும் பத்தி சூடம் காமிச்சிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தவங்களுக்கும் பிரசாதம்லாம் கொடுத்தோம். திரும்பி நைட்டு வந்து பால், அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே அத்தை பாலும் பயரும் வேக வச்சுருந்தாங்க.
மத்தியானம் வந்து தயிர் சாதம். எப்பயுமே சாமியை கலைக்கும் போது தான் தயிர் சாதம் வச்சுட்டு சாமியை வந்து எடுத்து வச்சுருவோம். தயிர் சாதம் வச்சுட்டா சாமியை கிளம்புங்கன்னு சொல்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. தயிர் சாதம் வச்சுட்டு சாமியை கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அப்புறமா ஒவ்வொன்றையாக ரிமூவ் பண்ணி நம்ம வந்து பீச்சில் கொண்டு போய் விட்டுருவோம். நம்ம அந்த கலசத்தில் வச்ச தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுவாங்க. மிச்சம் இருக்க தண்ணியும் ஒரு செம்படத்தில் ஊற்றிட்டு கொண்டு போய் சாமிக்கு யூஸ் பண்ண பொருள், பிரசாதம், அந்த இலை, வாழை மரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பீச்சில் விட்டுருவோம். கண்டிப்பாக பீச்சில் விடும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் மஞ்சளில் முகம் செய்வோம். அந்த மஞ்சளை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். நம்ம வந்து சுத்தமாக இருக்க நாளில் நம்ம தேய்ச்சி குளிச்சிக்கலாம், அப்புறம் கயிறுக்கெலாம் தேய்ச்சிக்கலாம், முகத்தில் தேய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருப்போம். இப்போ நம்ம முகத்தில் மஞ்சள் அந்த அளவுக்கு நம்ம வந்து சாமிக்கு வந்து முகம் வாங்கி வச்சிட்டனால அந்த மஞ்சள் அப்படி எடுத்து வைக்க முடியறதில்ல. இந்த முகம் தேங்காய் வந்து ஒவ்வொருத்தர் வந்து கங்கையில் விட்டுறணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து உடச்சி சுத்தமாக இருக்க நாளில் இனிப்பு செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் அது யாருக்காச்சும் தெளிவாக தெரிஞ்சால் சொல்லுங்கள், இந்த தேங்காய் நம்ம யூஸ் பண்ணலாமா இல்லை வந்து கடலில் விடுறது தான் கரெக்டான விஷயமான்னு தெரில. ஆனால் ரெண்டு ரெண்டு மூணு வாட்டியாக நிறைய பேர் அப்படி கொண்டு போய் விடக்கூடாதுன்னு சொன்னனால நாங்கள் வந்து ஏதாச்சும் இனிப்பு செஞ்சுருவோம். நம்ம வந்து நான்வெஜ் சமையல் இல்லாத அன்னைக்கு ஏதாச்சும் வந்து கொலக்கட்டையோ இல்லைன்னா சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு தேங்காய் பால் அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்து எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு சாப்பிட்றது அது கரெக்டான்றதையும் சொல்லுங்கள். வரலட்சுமிக்கு பிடிச்ச பூ வந்து தாளம்பூ. ஆனால் அந்த தாளம்பூக்கு அவ்வளோ போட்டா போட்டியாக இருக்கும். மொத்த பூவோட விலையும் வந்து ஒரு பக்கம் வச்சோம்னா தாளம்பூவோட ரேட்டு அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப வந்து ரேட்டு பீக்கில் இருக்கும் தாளம்பூவெல்லாம். நம்மளால் முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து சாமிக்கு பெஸ்ட்டாக பண்ணணும்னு சூப்பராக வந்து அந்த வருஷம் சாமி கும்பிட்டு முடித்தோம். ஓவராலாக வரலட்சுமி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷத்தோட வரலட்சுமி வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க அத்தை ஒரு
இந்த ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா அத்தை மத்தியானம் வந்து லெமன் சாதம் தேங்காய் பால் செஞ்சு சாதம் செஞ்சாங்கல்ல, அது கொஞ்சம் நம்ம இலையில இடம் விட்டுட்டு சாமிக்கு வச்சுட்டு திரும்பி வந்து பத்தி காமிச்சு சூடம் காமிச்சிட்டு திரும்பி வந்து மத்தியானம் நம்ம சாப்பிட்றதுக்கும் அதுதான், வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து வரலட்சுமிக்கு வரவங்களுக்கும் நம்ம வந்து பிரசாதமாக அதை தான் கொடுப்போம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக ராகினி ரமேஷ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.